கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்ம் தெய்வீ.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளுடைய அன்பும் தூய ஆவியின் நட்புறவும் என்றும் உங்களோடு இருப்பதாக. கிறிஸ்து பிறப்பு காலத்தின் எண் கிழமைகளில் 7ஆம் நாள், டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி. யோவான் புத்தகம் அதிகாரம் 1 வார்த்தைகள் 1-18 முடிய. இயேசுவில் என் அன்பு சொந்தங்களே, கண்ணின் கருவிழி போல் நம் ஒவ்வொருவரையும் காத்து தன் இதய நிலையை வைத்து மறைத்து நம்முடைய வாழ்வின் தேவைகளை சந்திப்பதற்கு தேவையான ஆற்றலையும் அருளையும் கிருபைகளையும் நன்மைகளையும் நம் மீது பொழிந்து நமக்கு முன்னும் பின்னும் வலம் இடமுமாக சூழ்ந்து இருந்து நம்மை சுமந்து காத்த கடவுளுக்கு நன்றி செலுத்த வேண்டிய ஒப்பற்ற நாள் இது. திருப்பாடல் 116:12 படிப்பதை போல, ஆண்டவர் எனக்கு செய்த நன்மைகளுக்காக நான் என்ன கைமாறு செய்வேன், மீட்பின் கிண்ணத்தை கையில் எடுத்து இறைபுகழ் வாடுவேன்ற வார்த்தைக்கு ஏற்றார் போல இந்த நாளிலே இறைவனுக்கு மனமுவந்த நன்றி ஏறெடுப்போம். எதற்காக நன்றி சொல்வது? இறைவன் நம் வாழ்விலே செய்த வியத்தகு செயல்களுக்காக. திருப்பாடல் 26:7 75:1 படிக்கின்ற பொழுது, உரத்த குரலிலே நான் உனக்கு நன்றி பாடுவேன், வியத்தகும் செயல்களை எல்லாம் எடுத்துரைப்பேன் என்ற வார்த்தைக்கு ஏற்றார் போல வியக்கத்தக்க செயல்களை இறைவன் நம்முடைய தனிப்பட்ட வாழ்விலும் குடும்ப வாழ்விலும் செய்திருக்கின்றாரே, அதற்காக இறைவனுக்கு நன்றி செலுத்துவோம். நம் வாழ்விலே நாம் கடந்து வந்த பாதைகளிலே இறைவன் நமக்கு கொடுத்த வெற்றிக்காக, மேன்மைக்காக இறைவனுக்கு நன்றி செலுத்துவோம். திருப்பாடல் 118:21 படிக்கிற பொழுது, எமக்கு நீர் வெற்றி அளித்தீர், உமக்கு நன்றி செலுத்துவேன் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. நாம் தொட்ட காரியங்கள், எடுத்த முயற்சிகள், நம் குடும்ப உறவுகளுக்காக எடுத்த காரியங்கள் அனைத்திலும் இறைவன் நமக்கு வெற்றியை கொடுத்திருக்கின்றார். நாம் செய்து கொண்டிருக்கின்ற பணியிலே மேன்மை கொடுத்து நம்மை இறைவன் உயர்த்தி இருக்கின்றார். எல்லோருக்கும் முன்பாக கடவுள் நம்மை மேன்மைப்படுத்தி இருக்கின்றார். இப்படி இறைவன் செய்த வெற்றியின் காரியங்களுக்காக அவருக்கு நன்றி செலுத்துவோம். இந்த ஆண்டிலே ஆண்டவர் நோக்கி நாம் மனமுருகி மன்றாடிய எல்லா மன்றாட்டுக்கும் கடவுள் செவிசாய்த்திருக்கின்றாரே, அதற்காக கடவுளுக்கு நன்றி செலுத்துவோம். திருப்பாடல் 34:15 ஆண்டவரின் கண்கள் நீதிமான்களை நோக்குகின்றன, அவர் செவி அவர்களது மன்றாட்டை கேட்கின்ற வார்த்தை கேட்டார் போல. 66:20 என் மன்றாட்டை புறக்கணியாத கடவுள் போற்றி போற்றி என்று சொல்லி பாடுவதை போல. திருப்பாடல் 118:21 என் மன்றாட்டை கேட்டதால் உமக்கு நன்றி செலுத்துவேன் என்று சொல்லி திருப்பாடல் ஆசிரியர் சொல்வதை போல நாமும் நம் வாழ்விலே சிறப்பாக இந்த 2022ஆம் ஆண்டு முழுவதுமாக கடவுள் நம் மன்றாட்டை கேட்டதற்காக அவரை நோக்கி நாம் கரம் உயர்த்திய போதெல்லாம் கடவுள் நம் கரங்களை மட்டுமல்ல நம் உள்ளத்தை வாழ்வு நிறைவடைய செய்ததற்காக, நாம் மன்றாடிய மனிதர்களுக்கு இறை வல்லமை பொழிந்ததற்காக என்று சொல்லி கடவுளுக்கு நாம் நன்றி செலுத்துவோம். நம்முடைய நெருக்கடியான வேளையில கடவுள் நமக்கு துணை புரிந்தாரே. 2 சாமுவேல் புத்தகம் 22:7 திருப்பாடல் 18:6 படிப்பதை போல, என் நெருக்கடியான வேளையிலே நான் ஆண்டவர் நோக்கி மன்றாடினேன், ஆண்டவன் அவருடைய கோவிலிலிருந்து எனக்கு செவி கொடுத்தார், என் மன்றாட்டை கேட்டல் என்ற வார்த்தைக்கு ஏற்றார் போல திருப்பாடல் 36:4 இந்த ஏழை கூவி அழைத்தான், ஆண்டவன் அவருக்கு செவி கொடுத்தார், எல்லா விதமான இக்கட்டுகளிலும் அவருக்கு விடுதலை கொடுத்தார் என்ற வார்த்தைக்கு ஏற்றார் போல இந்த ஆண்டிலே நாம் கடந்து போன கசப்பான அனுபவங்கள், நெருக்கடியான வேதனை மிகுந்த தருணங்கள் அனைத்திலும் நாம் ஆண்டவரை நோக்கி திரும்பிய பொழுது கடவுள் நம் குரலுக்கு செவிசாய்த்தமைக்காக, நமக்கு விடுதலை கொடுத்தமைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். நம் வாழ்விலே சுகம் கொடுத்ததற்காக, குணப்படுத்தியதற்காக திருப்பாடல் 107:20 படிப்பதை போல ஆண்டவர் தன் வார்த்தையை அனுப்பி உங்களுக்கு சுகம் கொடுப்பார் என்ற வார்த்தைக்கு ஏற்றார் போல நம் வாழ்விலே இறைவன் கடந்து போக செய்த எல்லா குணப்படுத்துகின்ற உடல் உள்ள நோய்களை குணப்படுத்தி நம்மை மீட்டெடுத்துக் கொண்டதற்காக கடவுளுக்கு நன்றி செலுத்துவோம். இந்த ஆண்டு முழுவதும் நம்முடைய பலவீனங்களை மேலாமைகளையும் மன்னித்து ஏற்றுக்கொண்ட கடவுளுக்கு, நம் நிலையிலே நம்மை ஏற்றுக்கொண்டு நம்மை அன்பு செய்த கடவுளுக்கு, நம் தேவைகளை சந்திக்க எல்லா விதமான கிருபைகள் நம் மீது பொழிந்த கடவுளுக்கு, நம் உள்ளத்திற்கும் குடும்பத்திற்கும் தேவையான சமாதானத்தையும் ஆறுதலையும் அமைதியும் கொடுத்த கடவுளுக்கு, அன்பினால் நம் உறவுகளை கட்டி எழுப்பச் செய்த கடவுளுக்கு, சாவின் தலைகளிலிருந்தும் சாத்தானின் பிடிகளிலிருந்தும் நம்மை மீட்டுக் கொண்ட கடவுளுக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டிய உன்னதமான நாள் இது. ஆகவே இந்த நாளிலே ஒரு சில மணித்துளிகள் அமைதியாக அமர்ந்து இந்த ஆண்டு முழுவதும் நாம் பெற்றுக்கொண்ட எல்லா விதமான கொடைகளுக்காக, சிறியவை பெரியவை என்று சொல்லி ஆசீர்வாதங்கள் ஒவ்வொன்றை நினைத்து பார்த்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். சிறப்பாய் இந்த நாளில் இறுதி மணித்துளிகளிலே நம்முடைய ஆலயங்கள் நடைபெறுகின்ற நன்றின் ஆராதனையிலே முழு உள்ளத்தோடு பங்கெடுத்து நன்றி செலுத்தி இறைபுகழ் பாடுகின்ற அந்த வாய்ப்பினை தவறவிடாமல் பயன்படுத்துவோம். ஆம் அன்பு சகோதரமே, இதோ இந்த நன்றியின் நாளிலே இறைமகன் இயேசு யார் என்பதை பற்றித்தான் இன்றைய வார்த்தைகள் நமக்கு சொல்லி காட்டுகின்றன. இயேசுவை பற்றி அவருடைய பிறப்பிற்கு முன்னாலேயே ஏசாயா புத்தகம் 9:6 வியத்தகு ஆலோசகர், என்றும் உள்ள தந்தை, வலிமை மிகு இறைவன், அமைதியின் அரசர் என்று சொல்லி அவரை அறிமுகப்படுத்தப்பட்டது. லூக்கா புத்தகம் 1:32 படிக்கின்ற பொழுது கபிரியேல் தூதர் மரியாளுக்கு மங்கள வார்த்தை சொல்லுகின்ற பொழுது அவர் பெரியவராயிருப்பார், உன்னத கடவுளின் மகன் எனப்படுவார், யாக்கோப்பின் குடும்பத்தின் மீது அவர் என்றென்றும் ஆட்சி செலுத்துவார் என்று சொல்லி இயேசுவை பற்றி எடுத்து இயம்பப்பட்டது. லூக்கா புத்தகம் 1:40 சக்கரியா பாடுகின்ற பொழுது வல்லமையுடைய மீட்பர் என்று சொல்லி அவரை வெளிப்படுத்துகின்றார். லூக்கா 2:32 சிமியோன் இயேசு குழந்தை தன் கையிலே தாங்குகின்ற பொழுது பிற இனத்தவருக்கு வெளிப்பாடு அருளும் ஒளி, இஸ்ராயலுக்கு பெருமை என்று சொல்லி அவரை வெளிப்படுத்தி இக்குழந்தை அவருடைய எழுச்சிக்கும் வீழ்ச்சிக்கும் காரணமாக இருக்கும் என்று சொல்லி இயேசுவை முன்னறிவிக்கின்றார். இப்படி இயேசுவை பற்றி எடுத்து இயம்பிய அனைத்து செயல்கள் நிறைவேறிக் கொண்டிருக்கின்ற பொழுது இன்றைய நற்செய்தியிலே யோவான் இயேசு யார் என்பதை பற்றி மிக தெளிவாக நம் ஒவ்வொருவருக்கும் விளக்கி காட்டுகின்றார். அவர் தொடக்கத்திலே இருந்த வாக்கு, கடவுள் உலகை படைக்கின்ற பொழுது வார்த்தை கொண்டு அனைத்தையும் படைத்தார் என்று சொல்லப்படுகிறது. அனைத்தும் அவரால் உண்டாயின, அனைத்தும் அவருக்காகவே உண்டாக்கப்பட்ட வார்த்தை கேட்டார் போல தொடக்கத்திலே தந்தையோடு இருந்த வாக்கு இயேசு என்று அவர் வெளிப்படுத்துகிறார். இந்த வாக்குதான் யோவான் புத்தகம் 1:14 படிப்பதை போல மனிதனானார், நம்மிடையே குடிகொண்டிருக்கின்றார் என்கின்ற நம்பிக்கையை, நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற கடவுள் அவரே என்பதை வெளிப்படுத்துகின்றார். இரண்டாவதாக கடவுளோடு இருந்தவர் கடவுளாயும் இருந்தவர் என்று சொல்லப்படுகின்றது. இயேசு கடவுள் தன்மை கொண்டவர் என்பதை வெளிப்படுத்தி பிலிப்பியர் புத்தகம் 2:6-7 படிப்பதை போல கடவுள் தன்மையில் விளங்கிய அவர் மனித உரு எடுத்தார் என்கின்ற அந்த ஒரு செய்தி நமக்கு வெளிப்படுத்தி காட்டுகின்றார். மூன்றாவதாக இயேசு வாழ்வை தன்னிலே கொண்டவர் என்று சொல்லி யோவான் புத்தகம் 1:3 படிக்கின்ற போது வாழ்வு அவரிடம் இருந்தது என்று சொல்லப்படுகின்றது. எனவேதான் யோவான் புத்தகம் 10 படிக்கின்ற பொழுது இந்நாடுகள் வாழ்வு பெறவும் அதுவும் நிலை வாழ்வு பெறவுமே வந்தேன் என்று சொன்னவர். யோவான் புத்தகம் 6, நீங்கள் வாழ்வு பெறும் பொருட்டு என் உடலையே உங்களுக்கு உணவாக கொடுக்கின்றேன், என் ரத்தத்தை பானமாக கொடுக்கின்ற சொல்லி நம் ஒவ்வொருவருக்கும் வாழ்வு கொடுக்க, தன்னிலே இருக்கின்ற வாழ்வை பகிர்ந்து கொடுக்க தன்னையே முழுமையாக அர்ப்பணிக்க வந்த இறைவன் என்று சொல்லி யோவான் இயேசுவை வெளிப்படுத்துகின்றார். இயேசு ஒளியாயிருக்கின்றார், அவர் மனிதர் மீது ஒளிந்து கொண்டிருக்கின்றார், இருள் அவரை மேற்கொள்ள முடியாது என்று சொல்லப்படுகின்றது. ஒளி என்பது வாழ்வு. எனவேதான் யோவான் புத்தகம் 12:8 படிக்கின்ற போது உலகிற்கு ஒளி நானே, என்னை பின் செல்பவர் வாழ்வின் ஒளியை கொண்டிருப்பார், நிலை வாழ்வை கொண்டிருப்பார் என்று சொல்லி இயேசு நம் ஒவ்வொருவருக்கும் தன் ஒளியை பகிர்ந்து கொடுக்கவும், அப்படி இயேசுவை பின்பற்றுகின்ற பொழுது மத்தேயு 5:14 நம் ஒவ்வொருவரையும் இந்த உலகிற்கு ஒளியாக உப்பாக மாற்றி நம்மை அர்ப்பணிக்கின்றார். இயேசு நிறைவுள்ளவராக இருக்கின்றார். இதில் அருளிலும் உண்மையிலும் நிறைந்து விளங்கினார் என்று சொல்லப்பட்டு அனைத்திலும் நிறைவுள்ளவராக இருந்ததினால் தான் யோவான் புத்தகம் 1:16 படிப்பதை போல அவரது நிறைவிலிருந்து நாம் நிறைவு பெறுகிறோம் என்று சொல்லி, நாம் குறைபாடுள்ள மனிதர்கள் நிறைவுள்ள ஆண்டவரை தேடி வருகின்ற பொழுது அவர் நம்மிலே நிறைவை காணச் செய்கின்றார். எப்படி கானா ஒரு திருமணத்திலே அந்த திருமண நிகழ்விலே குறைபாடாக இருந்தது நிறைவுள்ளதாக மாற்றப்பட்டது. நம்முடைய வாழ்விலும் நிறைவுள்ள ஆண்டவரை தேடுகின்ற பொழுது நாமும் நிறைவுள்ள மனிதர்களாக மாறுவோம் என்கின்ற செய்தியை நமக்கு சொல்லுகின்றார். அடுத்தது தந்தையை நமக்கு வெளிப்படுத்துபவராக இருக்கின்றார். தந்தை யாரும் கண்டதில்லை, என்னை காண்பவன் தந்தையை காண்கின்ற சொல்லி யோவான் புத்தகத்தை சொல்லி இருக்கின்றார். யோவான் புத்தகம் 14:8-9 படிக்கின்ற பொழுது பிலிப்பு கேட்பார், தந்தை எங்களுக்கு காட்டும் என்று சொல்லி. அப்பொழுது இயேசு சொல்வது, பிலிப்பே, இத்தனை ஆண்டுகள் என்னோடு இருந்தும் என்னை அறிந்து கொள்ளவில்லையா? என்னை காண்பவன் தந்தையை காண்கின்றவன் ஆகிறான் என்று சொன்னார். ஆக தந்தையை இந்த உலகிற்கு வெளிப்படுத்தி காட்டுகின்ற தந்தையின் பிரதிபலிப்பாக இருப்பவர் இறைமகன் இயேசு என்று சொல்லுகின்றார். எதற்காக இதையெல்லாம் சொல்லுகின்றார்? இத்தகைய வாக்காக இருந்து, கடவுளாக இருந்து, வாழ்வு கொடுப்பவராக, ஒளியாக இருந்து, தந்தையை வெளிப்படுத்துவராக இருந்து, நிறைவுள்ளவராக நம்மை தேடி வந்திருக்கின்ற இயேசு பாலனை நாம் தேடுகின்ற பொழுது, அவர்களில் நம்பிக்கை கொள்ளுகின்ற பொழுது, யோவான் புத்தகம் 1:12 படிப்பதை போல அவரிடம் நம்பிக்கை கொண்டு அவரை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவருக்கும் அவர் கடவுளின் பிள்ளைகள் ஆகும் அருளை அளித்துள்ளார் என்று சொல்லுகின்றார். இத்தகைய ஒரு மாண்பினை நம் ஒவ்வொருவருக்கும் கொடுப்பதற்காக, நாம் கடவுளுடைய பிள்ளைகளாய் நாம் இழந்து போன ஆசீரை மீண்டும் பெற்றுக் கொள்வதற்காக நம்மை தேடி வந்த இறைவன் என்பதை யோவான் வெளிப்படுத்துகின்றார். இன்று நாம் செய்ய வேண்டியது என்ன? நற்செய்தியில் நாம் கேட்டதை போல இயேசுவில் நம்பிக்கை கொண்டு அவரை ஏற்றுக்கொண்டு அவர் வழியாய் இறை அருளை பெற முயற்சிக்க வேண்டும். இந்த ஆண்டோட இறுதி நாளிலே நன்றி உணர்வோடு ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்து இறைவனை புகழ்வோம், ஆண்டவரை ஏற்றுக்கொள்வோம். புலர்கின்ற புதிய ஆண்டிலே கடவுளுடைய பிள்ளைகள் என்கின்ற புது உரிமையோடு புது ஆசையோடு அடியெடுத்து வைப்போம். இழந்து போன எல்லா அருளையும் கிருபைகளையும் பெற்றுக்கொண்டவர்களாக இறைவன் கொடுக்கின்ற சமாதானத்திலே, மகிழ்ச்சியிலே, அன்பிலே நிலைத்திருக்க முயற்சிப்போம். கடவுள் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென்.
மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வே. என்னை மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வே.
இரவும் பகலும் என்னை நினைந்து இதுவரை உதவி நீரே. இரவும் பகலும் என்னை நினைந்து இதுவரை நடத்தினீரே. நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா. நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா.